திருப்பி பிடி.
மாலை ஒண்ணு கைட்டு கொடுத்துடு.
போடு போடு ரவி அண்ணன் கடை தான் போடு.
நல்லா இருக்கு. ஓகேவா?
ஆ சூப்பரா இருக்கு பாரு. இப்போ கூட தல.
எல்லாருக்குமே
அப்புறம் பேசலாம், அப்புறம் பேசலாம்.
நம்ம எடப்பாடியார் வந்தா எல்லாமே பண்ணுவாங்கம்மா.
அதே போல தாய்மார்கள் குழந்தைகளுக்கு மறைவிடத்தில் பால் கொடுக்க தரப்பட்ட வசதிகளை மூடிட்டாங்க. அம்மா மருத்துவங்களை மூடிட்டாங்க. ஏழை எளிய மக்களுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ண முடியலங்கிறதுக்காக புரட்சி தலைவி அம்மா இலவச மருத்துவ சாலைகளை கொண்டு வந்தாங்க. சாக்லேட் போதைப் பொருள், அப்புறம் கண்ணு தெரியாத மூணு மயங்கிய.
காரங்க உருவம் தெரியாம அக்காவா தங்கச்சி அனுப்புறாங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கற்பழிக்கிற கொடுமை உலகத்திலேயே அதிகமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தான் நடக்குது. பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல, அந்த காலேஜ் பக்கத்துல விற்கிற சாக்லேட்டை வாங்கி சாப்பிடுவாங்க. எந்த குழந்தை பள்ளிக்கூடம் போனாலும் சாக்லேட் விஷம் சீக்கிரம் கொண்டு வந்து கற்பழிப்பு மட்டும் இல்லை, சீக்கிரம் உயிரும் போயிடும், பைத்தியக்கார நிலைக்கு வந்துடும், உடம்பு ஒல்லியா போயிடும், கல்யாணம் பண்ண முடியாது. கல்யாணம் பண்ணா ஆண்மை போயிடும், பெண்மை போயிடும். அந்த போதை பொருள் சாக்லேட் சாப்பிடும். அப்படிப்பட்ட கொடுமைகளை பற்றி கவலைப்படவே இல்லை ஸ்டாலின். கொஞ்சம் கூட கவலைப்படலை உதயநிதி, கொஞ்சம் கூட கவலைப்படலை அந்த உதயசூரியனுக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையோ அவர் பதவி. ஸ்டாலின் பொண்ணும் அப்படியே விடுறாரு. அதனால என்ன ஆகுது, நாட்டுல ஏகப்பட்ட தாய் குலங்கள் தொல்லைகள் அடங்க முடியல. இந்த கொடுமைகளிலிருந்து சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மறுபடியும் அந்த எடப்பாடி ஆட்சி நாலு வருஷம் இருந்த நல்லாட்சி இருந்ததுல சாக்லேட்லாம் எந்த கடையிலையும் விற்க முடியாது. எந்த பள்ளிக்கூடத்துக்கிட்டையும் போதை பொருள் சாக்லேட் வந்தோன்னா ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை இப்போ அதெல்லாம் இருக்கு. அதை விற்கிறவன், உற்பத்தி பண்றவன் எல்லாமே ஸ்டாலின் குடும்பத்துக்கு சம்பந்தமா இருக்கிறதுனால, உதயசூரியனுக்கு சம்பந்தமா இருக்கிறதுனால அவங்க பங்கு போட்டுக்கிறாங்க, கண்டுக்கிறதே இல்லை. போலீஸுக்கு லஞ்சத்தை கொடுத்துறாங்க, போலீஸ் அதை கொஞ்சம் கூட கண்டுக்கிறது இல்லை. அதனால எச்சரிக்கையா இருக்கணும். கட்சிக்காக இல்லை, அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக எடப்பாடி போல ஸ்ட்ரிக்டா இருந்தாதான் காவல்துறை எடப்பாடி ஆட்சி காலத்தில் கடுமையா ஸ்ட்ரிக்டா இருக்கும். கொலை இல்லை, கொள்ளை இல்லை, திருட்டு பயம் இல்லை, பெண்கள் தனியாக இப்போ போக முடியாதுங்கிறாங்க. போய் அண்ணனும் தங்கச்சியும் வெளியில போனாங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு போனாவே ஆட்டோவில் கடத்தி கற்பழிக்கிற கொடுமை ஏராளம் ஏராளம். இந்த போதை மாத்திரத்தினால சாக்லேட் இந்த கொடுமையெல்லாம் போக ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அதற்கு ஒரே கருத்து எடப்பாடி. நாலரை வருஷம் ஆட்சி நடத்தினாங்க. இந்தியாவிலேயே மிகச்சிறந்த முறையிலே நிர்வாகம் பண்ற ஒரே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுக்காரர் தான். டெல்லியிலே வாங்கிற டெல்லியிலே பிஜேபி ஆட்சியில் இருந்த மந்திரியே பாராட்டினார். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஒழுக்கமானவர், நேர்மையானவர், தப்பு பண்ணாதவர், துணிச்சலானவர். அப்படிப்பட்ட ஆட்சி மீண்டும் வர வேண்டும். மக்கள் மத்தியில் நமக்கு வெற்றி இருக்கும். அமைதி இருக்க வேண்டும். கற்பழிப்பு ஒழிய வேண்டும். போதைப் பொருள் போகணும். சாக்லேட் குடிநீர் போகணும். சிறைவாசி போகணும். இதற்கெல்லாம் செயல்படுத்த. ஏன்னா டிவியில எல்லா டிவி சேனலும் அவங்களுக்கு தான், பத்திரிகைகளும் அவங்க கட்டுப்பாடு. யாரும் திமுக காரங்க செய்தி மட்டும்தான் வரும், அவங்க கூட்டாளிங்க செய்தி தான் வரும். நம்ம செய்தி வராது. ஏன்னா அவங்களுக்கு சொல்லும். நமக்கு செய்தியை சொல்லுங்க. நம்ம திங்கிற பத்திரிக்கை.
ஆ, போ, வாங்கணும், போ, வாங்க.
எல்லாம் மேலே தான் யாரும். தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கு.
ஆபத்து சென்னையிலே குடிநீர் தட்டுப்பாடு ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது. திமுக ஆட்சி ஊழல் நிறைந்த ஆட்சியாக இருக்கிற காரணத்தால் அந்த காட்டு பகுதியில் இருக்கிற அந்த பணி சுத்தி சுத்திகரிப்பு தண்ணீர் சுத்திகரிப்பு பணி செவ்வனை நடைபெறாமல் பழுதடைந்திருக்கிறது. பணமில்லாமல் திவாலாவாகி ஆட்சி நடத்துகிற காரணத்தால் திமுக அரசால் ஒதுக்குவதற்கு பணம் இல்லாமல் மக்கள் வயிற்றிலே அடிக்கிறார்கள். அதன் காரணமாக அந்த சூழல் ஏற்படுகிறது.
இல்லைங்க, இப்போ என்ன பண்ணுன்றீங்க?
இரு அதுக்குத்தான் நாங்கள் கண்டித்திருக்கிறோம். நாங்கள் அதை பற்றி நடவடிக்கை எடுக்குமாறு கண்டித்திருக்கிறோம். போராட்டம் நடத்தப்படும், அவ்வளவுதான். முதலமைச்சர் சட்டசபையில் தான் இருக்காரு. அவர் முதலமைச்சர் தானே தமிழ்நாட்டில் இருக்காரு. இவர் சொல்றது அவர் காது கேட்காதா? அவர் காது செவிடா? நீங்கள் வேல்முருகன் அவர்களிடமே கேளுங்க. மறைமுகமாக மும்மொழி கொள்கையை மறைமுகமாக ஏற்பது போல் ஏற்று அந்த இந்தி இசையை திருமணம் செய்து கொண்ட கட்சி ஸ்டாலினுடைய திமுக கட்சி. அவர் அவர்கள் கூறுகிற கூற்றுக்கு தமிழ்நாட்டு மக்களும் மதிப்பளிக்க மாட்டார்கள். தமிழ் மொழியை, தமிழ் இசையை சுயநலத்துக்காக பயன்படுத்துகிற சுயநல கட்சி திமுக, சுயநல குடும்பம் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி குடும்பம்.